அனைவருக்கும் இனிய வணக்கங்க. நான் உங்கள் சிவன்மலை ஜோதிடர் தாரா மகேஷ்குமார் பேசுகிறேன். நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிற ஆயக்கலை அறுபத்தி நான்கு கலையினுடைய பெயர்களை வந்து விரிவாக சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இரண்டு நாலு ஏழு இந்த இடங்கள்ல தைரியம், வீரியம், விஜயம், ஆயுள், ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருந்தால் நீங்கள் கலையை கற்றுக் கொடுக்க பிறந்தவர்கள். அப்ப ஏதாவது ஒரு கலை உங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறத மன்னர்கள் காலத்துல வாழ்ந்த காலத்துல நம்மளோட ஜோதிட வல்லுநர்கள் அதை ஆராய்ச்சி செய்யப்பட்டு அது மன்னர்களுக்கு கொடுக்கப்பட்டு இந்த கலையெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இப்போ மக்களாட்சியில வந்து இதெல்லாம் நம்ம வந்து மறந்துட்டோமா அப்படின்னு சரியா தெரியல. இருந்துட்டாலும் இந்த ஆடியோ வாய்ஸாக எனக்கு தெரிஞ்ச இந்த அறுபத்தி நான்கு கலைகளை நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். இதுல எதுல நீங்க தேர்ச்சி பெற முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு கிரக சப்போர்ட்டுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்க குருமார்கள்ட்ட கணிச்சு கேட்டுக்குங்க. ஒன்று, எழுத்து இயல்பு கலை, லிகித கலை, கணித கலை, வேதம், புராண இதிகாசம், வியாகரணம், ஜோதிட சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், நீதி சாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், உருவ சாஸ்திரம், சப்த பிராமம், காவியம், அலங்காரம், மதுரபாஷணம், நாடகம், நிறுத்தம், வீணை, வேணுகானம், மிருதங்கம், தாளம், அஸ்திர பயிற்சி, கனகப்பரீட்சை, ரத பரீட்சை, கஜ பரீட்சை, அஸ்வ பரீட்சை, ரத்தின பரீட்சை, பூமி பரீட்சை, சங்கிராம லக்னம், மல்யுத்தம், ஆகர்ஷணம், உச்சாடனம், வித்வேஷனம், மதனசாஸ்திரம், மோகனம், வசீகரணம், ரசவாதம், காந்தர்வவாதம், பைபிளவாதம், கவுத்தவாதம், தாதுவாதம், கா காருடம், நஷ்டப்பிரசன்னம், முட்டி சாஸ்திரம், ஆகாய பிரவேசம், ஆகாய கமனம், பராகய பிரவேசம், அதிரசியம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம், அக்னி ஸ்தம்பனம், ஜலஸ்தம்பனம், வாயு ஸ்தம்பனம், திருஷ்டி ஸ்தம்பனம், வாக்கு ஸ்தம்பனம், சுக்லஸ்தம்பனம், கண்ணஸ்தம்பனம், கட்க ஸ்தம்பனம், அவஸ்தை பிரயோகம், அறுபத்தி நான்காவது கீதம், இசைக்கலை. இதுல தான் முடியுதுங்க. நம்மளுடைய பிளட் குரூப்பு என்ன நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள்ல என்ன இருக்குதோ அந்த அடிப்படையில் எடுத்து ஆராய்ச்சி பண்ணுங்க. லக்னத்துல இருந்தா என்ன பவர், இரண்டாம் இடத்துல இருந்தா என்ன பவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா சூரிய பகவானுடைய பிளட் குரூப் கொண்டவங்க நீங்கள். ஸோ அரசனுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நீங்க ஏதாவது அமைப்புகள் இருக்கும். ஸோ உங்களுடைய சுய ஜாதகங்களை நீங்க எடுத்து ஆராய்ச்சி பண்ணி இதெல்லாம் இருக்குதா, இதோட ஒப்பிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஆயுள் கூடும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ஆடியோ கேட்ட அனைத்து அன்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரியதாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.